மாலை 5 மணியானது. அந்த அடர்ந்த காட்டுக்குள் 3 பெண்கள் வேகமாக நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் முகத்தில் பயமும் பதட்டமும் தெரிந்தது. மழை வேறு வருவது போல் இருந்ததால் அந்த அடர்ந்த காட்டில் இன்னும் இருள் சூழ்ந்தது. வேகமா நடங்க, மழை வேற வர்ற மாதிரி இருக்கு. 6 மணிக்குள்ள வீடு போய் சேரலேனா நம்மளை கொன்னே போட்டுடுவாங்க என்று அந்த மூவரில் ஒரு பெண் கூற, இன்னும் பதற்றத்துடன் அந்த இரு பெண்களும் வேகமாக நடக்கத் தொடங்கினார்கள். அந்த 3 பேரில் 2 பெண்கள் திருமணமானவர்கள். ஒரு பெண் மட்டும் பருவம் அடைந்து சில நாட்களே ஆன 14 வயது இளம் பெண் ஆவாள். மழை வேற தூர ஆரம்பித்தது. இதற்கு மேல் நடந்து பிரயோஜனம் இல்லை என்று முடிவு செய்த பெண்கள் ஓடத் தொடங்கினார்கள். ஏற்கனவே பாதி ஓட்டத்தில் இருந்த அந்த 14 வயது சிறுமியால் அதற்கு மேல் எவ்வளவு முயன்றும் அவர்களை தொட்டு ஓட முடியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிறுமியின் கண்களில் இருந்து மறைய தொடங்கினார்கள். அவளால் அந்த இரு பெண்களின் நடையின் வேகத்தை ஈடுகட்ட முடியவில்லை. அந்த சிறுமி நிற்க சொல்லி எவ்வளவு கத்தியும் மழையின் சத்தத்தால் அவர்களுக்கு கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் முழுமையாக மறைந்து போக ஆளில்லாத அந்த காட்டில் தனி ஆளாக நின்று போனாள். எந்த பக்கம் செல்வது என்று தெரியவில்லை. விலங்குகள் வந்தால் கூட காப்பாற்ற யாரும் இல்லை. பயத்தில் கை கால்கள் எல்லாம் நடுங்க தொடங்கியது. உறைந்து போய் அப்படியே நிற்க கொஞ்சம் கொஞ்சமாக மழை ஓய தொடங்கியது. மழையின் சத்தம் குறைந்து ஏதோ முணுமுணுக்கும் சத்தம் கேட்டவுடன் அப்படியே நின்று கொண்டிருந்த அந்த சிறுமி சத்தம் வரும் திசையை பார்த்து திரும்பினாள். யாரோ 3 பேர் அவளை நோக்கி வருவது போலிருந்தது. அருகில் வந்தவர்களை பார்த்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஏனென்றால் அந்த 3 பேரும் அச்சிறுமியின் ஊரைச் சேர்ந்த இளைஞர்கள். தெரிந்தவர்களை பார்த்ததும் வீடு போய் சேர்ந்து விடுவோம் என்ற நம்பிக்கை வந்தது. அருகில் வந்தவர்கள், ஏமா உன் பேர் சிங்கம்மா தானே, இந்த நடு காட்டுல என்ன பண்ற என்று விசாரித்தனர். ஆமா, நானும் என்னோட 2 அண்ணிகளும் பக்கத்து ஊர் திருவிழாவை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு மழை வந்ததும் அவங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால அவங்கள தொட்டு ஓட முடியாம வீட்டுக்கும் போக முடியாம இப்படி இடையில மாட்டிக்கிட்டேன் என்று பாவமாக கூறினாள் அந்த சிறுமி. பயப்படாத, அதான் நாங்க இருக்கோமே, நாங்க உன்னை வீட்டுக்கு பத்திரமா கூட்டிட்டு போறோம் என்று அழைத்து சென்றார்கள். சிங்கம்மா என்ற அந்த சிறுமிக்கு நிம்மதி பிறந்தது. மிருகங்களிடம் மாட்டியிருந்தால் என்ன ஆகியிருக்கும், நல்ல வேளை அதற்குள் இவர்களை சந்தித்தேன் என்று யோசித்த அந்த சிறுமிக்கு தெரியவில்லை, மிருகங்களை விட மனிதர்களே ஆபத்தானவர்கள் என்று. தன் வழக்கமான வேலைகளை முடித்துவிட்டு மிகுந்த மனவருத்தத்தோடு அமர்ந்திருந்த பாண்டியாயியை கவனித்த அவளது கணவன், அது நாளைக்கு பாண்டி முனீஸ்வரன் கோயிலுக்கு போக போறோமே, நம்ம குறைய அந்த பாண்டியைய கண்டிப்பா தீர்த்து வைப்பார், கவலையை விடு என்று கணவன் ஆறுதலாக கூற அவள் மனம் ஆறுதல் அடைவது போல் இல்லை. பாண்டியாயிக்கு மொத்தம் 4 ஆண் பிள்ளைகள் உள்ளனர். ஆனால் ஒரு பெண் குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் அவளுக்கு. அவளுக்கு மட்டும் இல்லை, மொத்த குடும்பத்துக்கும் தான். குறவர் குலத்தைச் சேர்ந்த அந்த குடும்பம் அவர்களின் குல வழக்கப்படி பெண் குழந்தைகளே அவர்களின் செல்வமாக கருதினார்கள்.
அதுவே அவர்களின் கௌரவமாக இருந்தது. அது மட்டுமல்லாது தங்கள் வழக்கப்படி திருமண செலவுகளை ஆண் வீட்டாரே ஏற்றுக்கொள்வார்கள். இப்படி இருக்கையில் முதல் ஆண் குழந்தையை பெற்றெடுத்த பாண்டியாயிக்கு அடுத்த குழந்தையாவது பெண் குழந்தையாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். ஆனால் இரண்டாவதும் ஆண் குழந்தையே பிறந்தது. மற்ற இரண்டு குழந்தைகளுமே ஆண் குழந்தைகளாகவே பிறந்தது. இப்பொழுது உறவுக்காரரின் வலியுறுத்தலால் நாளை மதுரையில் இருக்கும் பாண்டி முனீஸ்வரன் கோயிலுக்கு பெண் குழந்தை வரம் வேண்டி செல்கிறார்கள். மறுநாள் விடிந்தது. பாண்டியாயி தன் குடும்பத்தோடு சென்றாள். மனதார தனக்கு பெண் குழந்தை வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். இம்முறை அவளின் வேண்டுதல் பலித்தது. 4 ஆண் குழந்தைகளுக்கு பிறகு இப்பொழுது ஐந்தாவதாக ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள் பாண்டியாயி. குடும்பமே ஆனந்தத்தில் இருந்தது. அந்த குழந்தைக்கு சிங்கம்மா என்று பெயர் வைக்கப்பட்டது. 4 அண்ணன்களோடு அதீத செல்லமாக வளர்ந்தாள் சிங்கம்மா. கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுத்தார்கள். பூ வைத்துக் கொள்வதும், அவர்களின் ஆபரணமான பாசி மணிகளை போட்டு தன்னை அலங்கரித்துக் கொள்வதும், தாய் செய்யும் பலகாரங்களை உண்பதே அவளின் அதிகபட்ச விருப்பமாக இருந்தது. எவ்வளவு செல்லமாக இருந்தாலும் அவர்களின் குலத்திற்கென்று ஒரு கட்டுப்பாடு இருந்தது. பாசி மணிகளை கோர்த்து அந்த ஆபரணங்களை விற்கும் தொழில் செய்து வரும் குறவர் குலத்தவர்கள் தங்கள் வீட்டு பெண்கள் பகலில் எங்கு வேண்டுமானாலும் பாசிமணிகளை விற்கச் செல்லலாம். ஆனால் மாலை 6 மணிக்குள் வீடு வந்து சேர்ந்துவிட வேண்டும். தவறினால் அப்பெண் அவர்கள் குடும்பத்திற்கு களங்கம் விளைத்து விட்டதாக பழி சுமத்துவார்கள். அந்த கட்டுப்பாடு சிங்கம்மாவிற்கும் இருந்தது. விவரம் தெரிய வந்ததும் வியாபாரம் செய்ய செல்லும் சிங்கம்மா தங்கள் குல கட்டுப்பாட்டை மதித்து 6 மணிக்குள் வீடு வந்து சேர்ந்து விடுவாள். காலங்கள் உருண்டோடியது.
அண்ணன்கள் பருவ வயதை அடைய
ஒருவர் பின் ஒருவராக திருமணம் முடிந்தது. கடைசியாக தனது பருவ வயதை அடைந்தாள் சிங்கம்மா. தனி அழகோடு வலம் வந்த தன் மகளை கண்டு மெச்சிக்கொள்ளும் பாண்டியாயிக்கு ஒரு பக்கம் மனதில் பயமும் இருந்தது. வரன்கள் பல சிங்கம்மாவை தேடி வந்தாலும் தன் மகளுக்கு ஈடாக அழகில்லை என்று தட்டி கழித்து விடுவாள் பாண்டியாயி. அண்ணன்கள் பெரிதாக சிங்கம்மாவை வியாபாரம் செய்ய அனுப்புவதில்லை. அப்படி இருக்கையில் பக்கத்து ஊரில் திருவிழா ஒன்று வந்தது. திருவிழா தேதிகளில்தான் அவர்களின் வியாபாரம் வெகு விமர்சையாக நடக்கும். ஆனால் இம்முறை பாண்டியாயிக்கு வியாபாரம் செய்ய செல்லும் அளவுக்கு
உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை.
மகன்களும் வேட்டைக்காக காட்டுக்கு செல்லவே தன் இரு மருமகள்கள் மட்டும் வீட்டில் இருந்தனர். ஆனால் இது பத்தாது. எனவே வேறு வழியின்றி அவர்களோடு சிங்கம்மாவையும் வியாபாரம் செய்ய அனுப்பி வைத்தாள். தன் அண்ணிமார்களுடன் திருவிழாவுக்கு சென்றாள் சிங்கம்மா. வியாபாரம் அன்று நன்றாக நடக்கவே நேரம் நெருங்குவதை யாரும் கவனிக்கவில்லை. தாமதமாகவே சுதாரித்தவர்கள் அறக்க பறக்க வீட்டை நோக்கி கிளம்பினார்கள். அப்பொழுதுதான் மழை வேறு வர அந்த இரண்டு அண்ணிமார்களும் சிங்கம்மாவை நடு காட்டில் விட்டுவிட்டு வீட்டுக்கு ஓடினார்கள். காட்டில் தனியாக தவித்த சிங்கம்மாவை அந்த மூவரும் அழைத்துச் செல்ல அந்த இரு பெண்களும் ஊருக்குள் வந்து சேர்ந்தனர். ஊரின் எல்லையை தொட்ட பிறகே தங்களோடு வந்த சிங்கம்மாவை காணவில்லை என்று கவனித்தனர். தங்களை நம்பி வந்த சிங்கம்மாவை தனியாக விட்டுவிட்டு வந்தது தெரிந்தால் இனி நம்மை அந்த வீட்டில் வாழவே விடமாட்டார்கள் என்று பதறினார்கள். எனவே தங்கள் மேல் பழி வந்துவிடக்கூடாது என்ற பயத்தில்
சிங்கம்மா தங்களை விட்டு வேறு வழியில் ஓடிவிட்டாள்.
நாங்கள் எவ்வளவு கத்தியும் அவள் நிற்கவே இல்லை என்று பாண்டியாயிடம் வந்து அப்படியே மாற்றி கூறினார்கள்.
அண்ணன்களுக்கும் பாண்டியாயிக்கும் தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. மழை வந்தவுடன் சிங்கம்மா வழி தெரியாமல் ஓடியிருப்பாள். அந்த பாண்டியையாவிடம் வரம் வாங்கி பெற்ற பிள்ளை, உடனே காட்டுக்குள்ள போய் தேடி கூட்டிட்டு வாங்க என்று தன் மகன்களுக்கு ஆணையிட்டாள் பாண்டியாயி. அதன்படி காட்டுக்குள் தேடச் சென்றார்கள் சிங்கம்மாவின் அண்ணன்கள். நேரமானது. ஆனால் சிங்கம்மா கிடைக்கவில்லை. திடீரென்று அவர்கள் கண்களில் ஓர் இளைஞன் தென்பட்டான். அவனிடம் சென்று சிங்கம்மாவை விசாரித்தனர். அதற்கு அவன், ஆமா, இப்போதான் அந்த பொண்ணு ஒரு பையனோட இந்த பக்கமா போச்சு என்று கூற நிலைகுலைந்து போனார்கள். அவர்களின் பயமும் பதட்டமும் இப்பொழுது பெரும் கோபமாக மாறியிருந்தது. அவளை தேடுவதை விட்டுவிட்டு பாண்டியாயிடம் இதை பற்றி கூற அப்படியே அதிர்ச்சியில் அமர்ந்து போனாள். நேரம் நள்ளிரவை தொட்டது. யாரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அப்படியே அமர்ந்திருந்த பாண்டியாயின் முன் திடீரென்று ஒரு உருவம் வந்து நின்றது. நிமிர்ந்து பார்த்தவள் அதிர்ந்து போனாள். தலையெல்லாம் கலைந்து போய் மிரண்டு போன முகத்தோடு சிங்கம்மா நின்றிருந்தாள். தனக்கு நடந்த உண்மையை கூற ஆரம்பித்தாள். அந்த மூவரை நம்பி காட்டில் அவர்களோடு நடக்க ஆரம்பித்த சிங்கம்மா சிறிது தூரம் சென்றதும் அந்த மூவரில் ஒருவன் சிங்கம்மாவை கையை பிடித்தான். திடுக்கென்று வாரி போட்டது சிங்கம்மாவிற்கு. அவர்களின் தவறான எண்ணத்தை புரிந்து கொண்டவள் கையை விடுமாறு கத்தினாள். ஆனால் அவன் விடுவதாக இல்லை. மூவரும் அவளை வளைத்தனர்.
வேறு வழியின்றி தன் முழு பலத்தையும் உபயோகித்து அவர்களிடமிருந்து தப்பி ஓடி வந்துவிட்டாள் என்று பாண்டியாயிடம் அவள் கூறி முடிக்க அண்ணன்கள் கோபத்தில் கத்தினார்கள். ஆனால் பாண்டியாயி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். என் மகள் சிங்கம்மா தன் மானத்திற்கு எந்த களங்கமும் விளைவிக்காமல் தப்பி வந்துவிட்டாள், அதுவே எனக்கு போதும் என்று பாண்டியாயி அமைதியாக கூற அண்ணன்களும் அமைதியானார்கள். பெரிய கண்டத்திலிருந்து தப்பி வந்த மகளை ஆதரவோடு அணைத்து இரவு உணவு கொடுத்து தூங்க வைத்தாள். மறுநாள் விடிந்தது. பாண்டியாயி தன் மகள் சிங்கம்மாவை மெதுவாக எழுப்பினாள். நாம எல்லாரும் இன்னைக்கு காட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே தங்கி இருந்துட்டு வரலாம், உன் மனசுக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்கும் என்று பாண்டியாயி கூற சிங்கம்மாவும் அவர்களோடு கிளம்பினாள். காட்டுக்குள் சென்றவர்கள் ஒரு இடத்தை பார்த்து அமர அண்ணன்கள் ஏதாவது வேட்டையாடி விட்டு வருகிறோம் என்று சென்றார்கள். அந்த நேரத்தில் பாண்டியாயி தான் வாங்கி வந்திருந்த வளையலையும் பூவையும் ஆபரணங்களையும் தன் மகளுக்கு போட்டு அழகு பார்த்தாள். தான் செய்து கொண்டு வந்திருந்த பலகாரங்களை தன் மகளுக்கு அன்போடு ஊட்டினாள். தன் அண்ணன்கள் வேட்டையாடி கொண்டு வந்ததை அங்கேயே சமைத்து சாப்பிட்டார்கள். பொழுது இனிமையாக சென்றது. தனக்கு இப்படி ஒரு குடும்பம் கிடைத்திருப்பதை நினைத்து சிங்கம்மா ஆனந்தம் கொண்டாள். சிங்கம்மாவிற்கு சிறிது நேரத்தில் உறக்கம் வர தன் மடியில் சாய்த்து மெதுவாக தலையை கோதி சிங்கம்மாவை உறங்க வைத்தாள் பாண்டியாயி. சிறிது நேரம் நிம்மதியாக அயர்ந்து தூங்கிய சிங்கம்மாவின் தலையில் ஏதோ ஒன்று கனமாக விழுந்தது போல் இருந்தது. தூக்கத்திலிருந்து பெரும் வலியோடு விழித்த சிங்கம்மாவின் தலையில் ரத்தம் ஆறாக ஓடியது. அவளின் தாய் பெரிய கல்லை அவள் கையில் வைத்திருந்தாள். தன் தாய்தான் தன்னை அடித்தாள் என்று தெரிவதற்கே அவளுக்கு சிறிது நேரங்களானது. பாதி சுயநினைவில் இருந்த சிங்கம்மாவை பார்த்த அவளின் தாய் பெரும் கோபத்தோடு பேச ஆரம்பித்தாள்.
நம்ம குல வழக்கத்தையே நாசம் பண்ணிட்டு எங்களோட நீ எப்படி வாழ்வ?
உன்னால இப்ப குடும்ப மானமே போச்சு. உன்னை இனி யாரும் பெண் கேட்டு கூட வரமாட்டாங்க. உன்னை வச்சு நாங்க இனி என்ன பண்றது? நீ இனி உயிரோட வாழ்றதுக்கு சாவதே மேல் என்று மறுபடியும் தன் கையில் வைத்திருந்த கல்லை தன் மகள் மேல் போட்டாள். பெரும் வலியில் இருந்த சிங்கம்மா அந்த வலியை பொறுத்து கொண்டு, என்னை நம்பாமல் யாரோ கூறுவதை நம்புகிறீர்களே என்று கூறிக்கொண்டே இறந்து போனாள் சிங்கம்மா. இறந்து போன சிங்கம்மாவை அந்த இடத்திலேயே குழி தோண்டி புதைத்துவிட்டு வீடு திரும்பினார்கள் பாண்டியாயும் அவளின் மகன்களும். காலங்கள் சென்றது. பாண்டியாயி பெரும் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போனாள். அவளின் மகன்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் வம்சமே அழிந்து போனது. அந்த மூன்று இளைஞர்களும் மாயமான முறையில் காட்டுக்குள் இறந்து கிடந்தார்கள். அந்த காட்டுக்குள் செல்லும் சிறுமிகள் திடீரென்று பித்து பிடித்தது போல் ஆடத் தொடங்கினார்கள். ஊர் மக்கள் அனைவரும் என்ன என்று புரியாமல் இருக்க, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சென்ற பிறகே பெண்கள் இப்படி ஆடுகிறார்கள் என்று கணித்தனர். அப்படி பித்து பிடித்து ஆடும் அந்த சிறுமிகளிடம் கேட்கையில் தான் சிங்கம்மா என்றும் இங்கு தன்னை கொலை செய்து புதைத்து வைத்திருப்பதாகவும் தனக்கென்று ஒரு கோவில் கட்டினால் உங்களை காப்பதாகவும் அந்த பெண் கூற, அதன்படியே ஊர் மக்களும் ஒரு கோயில் எழுப்பி வணங்க ஆரம்பித்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. 14 வயது சிறுமியாக சிலை கொண்டு இருக்கும் அந்த பெண்ணிற்கு அவளுக்கு பிடித்த பூ, பலகாரங்கள், கண்ணாடி வளையல்களை படைத்து வணங்கி வருகிறார்கள். 14 வயது நிறைந்த சிங்கம்மா தன்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு தாயாக இன்றும் அருள்பாலித்து வருகிறாள்.